இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். கடந்த வீடியோலேயே நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க, காசால இப்போ வந்து போராளிகளை எதிர்த்து போராட்டம் போயிட்டு இருக்குதுங்கிறாங்களே உண்மையான்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் படி பார்க்கும்போது என்ன வந்து நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, இது அல் ஜசீராலெல்லாம் வரவே கிடையாது. இன்னும் வந்து மற்ற காசாவை ஆதரிக்கக்கூடிய ஊடகங்கள்ல வரல, அது இல்லாத ஊடகங்கள்ல மட்டும்தான் இந்த செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதில் அவங்க காட்டுறாங்க, காசாக்குள்ள இருந்து ஒரு 2 குரூப், அவங்க வந்து பார்த்தா 2 கட்சிகள்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு காசால இருக்கக்கூடிய போராளிகளை வந்து எதிர்க்கிற மாதிரி, அதாவது அவங்கள வந்து அடக்குங்க, அவங்கனாலதான் எங்களுக்கு வந்து இன்னும் போர் நிற்காம போயிட்டு இருக்கு, இவங்க தான் வந்து சமாதானத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கோஷம்லாம் இட்டுட்டு ஏதோ பேசிட்டு இருக்கிற மாதிரியும் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்க மாதிரியும் காட்டுறாங்க. ஆனால் நம்ம அல் ஜசீரா அதை பற்றி வெளியே விடும் போது நம்ம அதை தெளிவு பண்ணலாம். ஆனால் அது வந்து காசாக்குள்ளேருந்து தான் அந்த வீடியோ வெளியே வருது. ஆனால் எதற்கு எதிர்ப்பாக அவங்க அந்த விஷயத்தை செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரியணும்னா இன்னும் சில ஊடகங்கள் விடும்போது தான் வந்து நமக்கு தெரிய வரும். ஏன்னா இஸ்ரேல் அதை வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. காசாக்குள்ள இருக்கிறவங்களே இப்போ வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகளுக்கு எதிராக ஒரு கூட்டம் வந்து திரண்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஏற்கனவே காசாக்குள்ள வந்து போராளிகளுக்கு எதிரானவங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பழங்குடியினர் வந்து இருந்து கொண்டிருக்காங்க. அவங்க வந்து எப்பயுமே இஸ்ரேலுக்கு கொஞ்சம் ஃபேவரா பண்ணுவாங்க. மற்றபடி வந்து பெரும்பாலான மக்களுக்கு வந்து தெரியுது, நம்ம என்னதான் வந்து போராளிகள் வந்து சமாதான பேச்சுவார்த்தைக்கு போய் சரி நீங்க சொல்றதெல்லாம் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாலும் கூட நமக்கு வந்து பாதுகாப்பு இல்லாம தான் போகுமோ தவிர இதனாலெல்லாம் வந்து இஸ்ரேல் நம்மளை சும்மா விட மாட்டாங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இப்ப எப்படி போர்ட்ரேட் பண்றாங்கன்னு அந்த நியூஸை, காசால இருக்கக்கூடிய போராளிகள் சரணடைஞ்சிட்டா காசா மக்களை வந்து விடுவிச்சிருவாங்க. சரணடைகிறதுனா என்னன்னா ஆயுதங்களெல்லாம் கீழே போட்டு அவங்க வந்து அப்படியே என்ன ஆயிடணும், அவங்க அப்படியே வந்து அரெஸ்ட் ஆயிடணுங்கிற அளவுக்கு பேசுறாங்க. அந்த மாதிரி தான் வந்து தகவல் வெளியே வந்துட்டு இருக்குது. ஆனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எதையுமே நம்ம அவசரப்பட்டு இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட முடியாது. இத்தனை நாளாக வந்து அந்த மக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் பக்கம் தான் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ ஏதோ ஒரு 2 குரூப் இதை செய்கிறாங்கிறதுக்காக நம்ம வந்து முழுசாவே வந்து எல்லா மக்களுமே வந்து போராளிகளுக்கு எதிரானவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்போ போர் நிறுத்தம் வந்துச்சோ அப்பவே தெரியும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் முதல் கொண்டு வந்து போராளிகளோடு வந்து என்ன பண்றாங்கன்னா சேர்ந்து தான் அங்கே இருக்கக்கூடிய பிணை கைதிகளை வந்து சென்ட் ஆஃப் பண்ணி வச்சாங்க. அந்த அளவுக்குலாம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருந்துட்டு தான் இருக்குது. நம்ம பொறுத்திருந்து அடுத்த ஒரு காணொலியில ஒரு தெளிவான பதில் கிடைச்சதுக்கு பிறகு நம்ம அதை பதிவிடலாம். இப்போ நம்ம அப்படியே அங்கிருந்து ஈரான் செஞ்ச சாகசத்தெல்லாம் பார்த்துடலாம். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்லிடலாம். அதுக்கப்புறம் தான் ஈரான் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு அப்படியே ஒரு மாஸ்க் காட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க, அடுத்த ஒரு மாசத்துக்கு நாங்கள் ட்ரைனிங் எடுக்க போகிறோம். எங்கன்னா இந்தியன் ஓசனுக்கு கீழே எடுக்க போகிறோம். அந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, வேற யாரும் வரக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த தீவுடைய பேர் கூட டியோகோ கார்சியா அப்படிங்கிறது அந்த தீவுடைய பேர். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓசன் கிட்ட அந்த இடத்துல வந்து இருக்குது. ஒரு சின்ன தீவு தான். அதில் ஏற்கனவே 3000லேருந்து 5000 பேர் அமெரிக்காவுடைய வீரர்கள் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க, போர் வீரர்கள். அது போக அவங்களுடைய ஷிப்ஸு, ஏர்கிராஃப்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பாம்பேடஸ் ஜெட்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. ஒரு பெரிய இராணுவ தளத்தவே அங்கே நிறுவி வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கடல் பகுதியெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் அமைச்சு வச்சுப்பாங்க.
அப்பதான் வந்து கடல் கடந்து செய்யக்கூடிய தாக்குதலெல்லாம் செய்ய முடியும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் இப்போ என்ன பண்றாங்கன்னா ஒரு 20 போர் விமானங்களை எல்லாம் வந்து அனுப்பிவிட்டு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாசத்துக்கு அந்த ட்ரைனிங் போகும்னு சொல்றாங்க. இதுக்கு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வந்து ஈரானை அடிக்கிறதுக்காக அமெரிக்கா தயாராகக்கூடிய ஒரு முயற்சி தான், சீக்கிரமே ஈரானை வந்து அமெரிக்கா அட்டாக் பண்ண போகுது அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு தான் அமெரிக்கா இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஃபுல்லாக பங்கர் ஃபுல்லாக கண்ணு கட்டின தூரம் வரையும் வந்து ஏவுகணைகளாகவே இருக்குது. ஏவுகணைகள் எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுறாங்க, அசம்பிள் பண்ணி எடுக்கிறாங்க. அப்படியே வந்து அதை வந்து ஒரு கேமரா வச்சு அப்படியே ஓட்டிகிட்டே போகிறாங்க. அப்படியே அது சந்து சந்தா போயிட்டே இருக்குது. பெரிய பங்கராக இருக்குது. எப்படி வந்து லெபனானில் போராளி குழுக்கள் வந்து வெளியிட்டாங்களோ அந்த மாதிரி இவங்களும் வந்து பெரும் பங்கரு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ட்ரோனு, அதுக்கப்புறம் பேலிஸ்டிக் மிசைலுன்னு சொல்லிட்டு முக்கிய முக்கியமான ஏவுகணைகள் எல்லாத்தையுமே அப்படியே அசம்பிள் பண்ணி காமிச்சிருக்காங்க. காமிச்சிட்டு நாங்களும் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கோம், எங்களை எதுவுமே வந்து ரெடி இல்லை, உங்களுக்கு பயந்துருவோம்லாம் நினைக்காதீங்க, நீங்கள் ஆரம்பித்தா போதும், நாங்களும் என்ன பண்ணுவோம், முடிச்சு வச்சுருவோம் அதை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் வந்து பதிலுக்கு வந்து வீடியோ வெளியிட்டு பயமுறுத்தி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தான் எப்படி இருக்குன்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து ஒரு மன ரீதியான ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா வந்து அவங்களுக்கு ஏற்கனவே வந்து ஈரானை சமாளிக்க முடியுமாங்கக்கூடிய சந்தேகம் இருந்துட்டு இருக்கு. அதில் வந்து இந்த மாதிரிலாம் காட்டும் போது கண்டிப்பாக அவங்க நமக்கு ஈக்குவலாக டஃப் கொடுப்பாங்களாட்டு இருக்கு. ஆரம்பித்து நம்ம அசிங்கப்பட வேணாம்னு சொல்லிட்டு தான் அமெரிக்கா நினச்சிட்டு இருக்கு. ஒரு தடவை கூட அமெரிக்கா தனியாக போர் செஞ்சு ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. எப்போ பார்த்தாலும் இவங்க பயந்துட்டு துணைக்கு ஆளை கூப்பிட்றதா இவங்க பழக்கம். பிராஸ்பர்ட்டி கார்டியனில் கூட அப்படிதான் கூப்பிட்டாங்க. ஒன்றும் இல்லை, ஏமன் வந்து ஒரு சின்ன நாடு, அந்த நாட்டை கூட எதிர்க்கிறதுக்கு வந்து அமெரிக்காவுக்கு துப்பையிலேருந்து தான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரி தான் இவங்க வரலாறு ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க. இதில் ஈரானை வந்து அடிக்கிறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னா ஈரான் அப்பப்போ காமிச்சிட்டு இருக்காங்க, பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, நாங்கள் இந்த அளவுக்கு ரெடியாக இருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்க, ரெடி ஆகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து மாஸ்க் காட்டியிருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு மிரட்டலையும் கொடுத்துருக்காங்க. என்ன மிரட்டல்னு பார்த்தா, ஹார்மோஸ் ஜலசந்தி வந்து பார்த்தா ஈரானுடைய கைவசம் தான் அதெல்லாம் இருக்குது. அந்த இடத்துல என்ன ஆகும்னா ஈரான்லேருந்து ஈராக்குக்கு வந்து எண்ணெய் கப்பல் போகும். அப்படி போகும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்கா இந்த ஒரு வாரத்தில் 2லேருந்து 3 கப்பலை வந்து கையகப்படுத்தி வச்சிருக்காங்க. ஏற்கனவே என்ன சொல்லிட்டாங்கன்னா ஈராக்கும் ஈரானும் இனிமேல் எண்ணெய் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, நாங்கள் பொருளாதார தடையை போடுறோம்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருந்தாங்க. முக்கியமாக ஈராக்குக்குள்ளே யார் இருக்காங்கன்னா அமெரிக்காவுடைய நிலையங்கள்லாம் இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. அதனால வந்து அமெரிக்கா வந்து சொல்கிறத வந்து ஈராக் கேட்க வேண்டிய ஒரு நிலைமை இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் என்ன இருக்குன்னா ஹார்மோஸ் ஜலசந்தியில் ஈரான்லேருந்து ஈராக்குக்கு எண்ணெய் எல்லாம் போயிருக்கு. அதை தான் வந்து அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு வாரத்தில் 2லேருந்து ஒரு 3 கப்பலை பிடிச்சி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஈரான் வந்து அதை நீங்கள் விடலைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா உங்களுடைய நிலையங்களை சுற்றி தாக்குதலை நடத்துவோம்னு சொல்லிட்டு ஈரான் இன்னைக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் அமெரிக்கா பயந்துட்டு விட போறாங்களா இல்லை ஈரான் என்ன வந்து அடுத்த கட்டமாக செய்ய போறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம துருக்கியுடைய அதிபர் எர்டோகானுடைய பரிதாபமான நிலையை வந்து நம்ம பார்த்துடலாம். நாளுக்கு நாள் வந்து நிலைமை ரொம்ப மோசமாக போயிருச்சு. எந்த அளவுக்கு மோசமாக போயிருச்சுன்னா இப்போ எல்லாருமே, அதாவது கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, அதுக்கப்புறம் அங்கே காலேஜில் படிக்கிறவங்க, லாயர்ஸ்ன்னு சொல்லிட்டு டீம் டீமாக கலந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில். எல்லாரை பொறுத்தளவுக்கும் எங்களுக்கு எர்டோகான் ஆட்சி விலகணும், இனிமேல் ஆட்சியில் எர்டோகான் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இவர் செஞ்ச ஒரு பெரிய தப்புல இப்போ இவருடைய ஆட்சியே போக போகுது. இவருக்கு வந்து அவரே ரூல் பண்ணும் அப்படிங்கக்கூடிய ஐடியாவில் என்ன பண்ணிட்டாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய இஸ்தான்புல் மேயரை பிடிச்சி ஜெயிலில் போட்டு போட்டு அவரு தான் அடுத்த தடவை ஆட்சியில் நின்னார்னா ஜெயிச்சிருவாருங்கிறனால இந்த ஒரு காரியத்தை பண்ணிட்டாரு. ஆனால் அப்போவே அந்த இஸ்தான்புல் மேயர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் போனார் ஜெயிலுக்கு போகும்போது, எனக்கு 15 லட்சம் மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, அப்புறம் பார்த்துக்கோங்க, அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா பதில் சொல்ல வேண்டியது இருக்கும், அவங்க உங்களை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போனார். அவர் சும்மா சொன்னாரோ நிஜமா சொன்னாரோ, மக்கள் யாருமே வந்து இப்போ எர்டோகானை சும்மா விடுறதில்லைன்னு தான் சொல்லணும். ஒட்டு மொத்தமாக எர்டோகானுக்கு எதிராக எல்லாருமே திரும்பிட்டாங்க. உடனே எர்டோகான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இப்போ அமெரிக்காவில் எலான் மஸ்கிட்ட போய் ஒரு ஹெல்ப்பு, என்ன ஹெல்ப்னா, என்னை பற்றி யாரெல்லாம் வந்து வீடியோலாம் போடுறாங்களோ, இமேஜ்லாம் போடுறாங்களோ, விஷயங்களெல்லாம் பகிர்றாங்களோ, அதாவது துருக்கியிலிருந்து எந்த ஒரு விஷயம் வெளியே வரக்கூடாது அப்படிலாம் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களுடைய கணக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் முடக்கிருங்க, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இந்த மாதிரி எதெல்லாம் இருந்தாலும் அதை முடக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வந்து துருக்கியில் முக்கியமான ஒரு 200 பேர்த்துடைய கணக்கு வந்து இன்றைக்கி முடக்கப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தா ஒரு சீப்பான ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் பேசுறதுக்கு கூட ஒரு உரிமை இல்லாத அளவுக்கு தான் எர்டோகான் வச்சுட்டு இருக்காரு. ஏற்கனவே அங்கே பிரச்சனையே அதுதான். இப்போ வந்து அங்கே சண்டை போடுற காரணமே மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மாதிரி அடக்குமுறை ஆட்சி செய்கிறீங்க, எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியும், எங்களுக்குன்னு வந்து முடிவெடுக்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் அந்த மக்கள் வந்து இப்போ போராட்டம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து அதவே தப்பையவே வந்து எர்டோகான் மறுபடியும் பண்றாரு. ஆனால் இப்படி பண்ணி அந்த ஆர்ப்பாட்டம் ஓஞ்சாலும் கூட ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா மறுபடியும் எலெக்ஷன் ஒன்று வச்சு தான் வந்து ஆட்சி அமைக்க முடியும். அப்போ எலெக்ஷன் வச்சுட்டா கண்டிப்பாக இந்த தடவை எர்டோகான் தோக்கிறது உறுதி. எந்த அளவுக்கு உறுதின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு வேற ஆளை அவங்க கட்சியிலேருந்தே போட்டால் கூட ஜெயிக்க மாட்டார். எப்படி வந்து இந்த ஜோ பைடனுக்கு பதிலாக கமலா ஹாரிஸை போட்டு கூட கமலா ஹாரிஸ் ஜெயிக்கலையோ, அந்த மாதிரி எர்டோகானுக்கு பதிலாக யாரை போட்டாலும் சரி இந்த தடவை வந்து அவங்களுடைய அந்த கட்சியுடைய ஆட்சியே போக போகுது. இதுலேயும் எர்டோகான் எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா, அவரை தவிர வேற யாரும் ஆட்சியில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே அவங்க கட்சியிலேயே யாரையுமே தலை தூக்க விட மாட்டார். ஒரு முக்கியமான ஆட்களையெல்லாம் வச்சுக்கவே மாட்டார். நான் இல்லாட்டினா நீ அப்படிங்கிற பேச்செல்லாம் இல்லை, நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி பண்ணிட்டு இருந்தவர் தான் இந்த எர்டோகான். இப்போ அவருக்கு வந்து இப்படி ஒரு நிலைமை, மோசமான நிலைமை, தேவையில்லாத ஒரு விஷயத்த பண்ண போய் முழுசா போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இருந்ததும் சேர்ந்து போயிடுச்சு, பேரும் கெட்டு போச்சு. மக்கள் எல்லாமே வந்து பார்த்தா தொடர்ச்சியாக வந்து வேற வேலையே இல்லை, ஃபுல்லாக பந்தை போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, போராட்ட ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறேன்னு வேற அவர் 1300 பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. தொடர்ச்சியாக வந்து யாரெல்லாம் வந்து எனக்கு எதிராக வந்து கூட்டத்தை திரட்டுறாங்களோ அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு வேற வந்து கவர்மெண்ட்டுக்கு போலீஸ்க்கெல்லாம் வந்து எர்டோகான் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இதோட முடிஞ்சு போச்சு. எப்படி ஆசாத்துடைய ஆட்சி முடிஞ்சோ அதோட வந்து எர்டோகானுடைய ஆட்சியும் வந்து ஒரே முட்டுக்கா முடிஞ்சிருச்சு. இஸ்ரேலுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சாங்க துருக்கி. இப்போ கடைசியில் அவங்களுடைய மக்களே அவர்களை வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. அதுக்கு இன்னொரு காரணமும் வந்து காசா மக்களுக்கு இவங்க உதவாதது தான் அப்படிங்கிறதையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.